கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கார்த்தி இவங்க எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்கோம்.
போத கண்ணு உன் உன் ஆசை நிறைவேற்றிட்டல. அஞ்சு தான் வர வச்சிருக்கேங்க மூணாருக்கு.
கார்த்தி மட்டும் பாருங்க, இப்போ சர்ன்னு போயிடுவான், பார்த்துக்கிட்டே இருங்க.
பன்னெண்டு மணிக்கு வந்துட்டேன் நினச்ச மாதிரியே.
அதெல்லாம் யதார்த்தம், அதெல்லாம் யதார்த்தமா யதார்த்தமா யோசிச்சு.
சொன்ன மாதிரி இருந்துச்சுடா டேய். ஏ சொன்னானப்பா.
ஏறுங்கடா போலாமா? அவனை பாருங்கடா, அவனை அவனை பாருங்கடே. அவன் அவன் பாருங்கடா, ஏன் வரவன் இல்லை போயிடறான்டா. கைஸ் ஏன் உட்காந்து கேட்டிங்கன்னா ரூம் பார்க்க வந்தான். மூணு ரூம் அவன் வாயில வாயில பண்ணலாம் சாப்பிட்டான்.
பெர் பர்சனுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இவர் Twenty nine.
Per பர்சனுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். முப்பத்தாறாயிரம் ரூபா. சி மூவாயிரத்து
இவன் பாருமே, அப்பா இருந்தேன் அப்படின்னு இருக்கேன். என்னாச்சுடா? வாவே நீ நாலாயிரம் சொல்றியா?
நானூறுரூவா இருக்கு
அப்ப எப்படி நீ வந்த ட்ரிப்புக்கு?
அவனை காட்டுறா, அவனை காட்டுறா.
ஏய் போத கண்ணு, அந்த பேர் போத கண்ணு, போத கண்ணு. ஏய் ரெடி பண்ணி அனுப்புங்கடா. அவன் என்ன காமிச்சு தெரியுமான்ட்டா? எடுத்து
உன் போட்டாவை தான்டா காமிச்சு.
ஓஞ்சில்லா. ஏய் ஓ பொய்
காட்டேஜ் உள்ள
பண்ணிட்டு புட்டார் போயிடலாம். என்ன சொல்ற அத்தை? மண்டை புள்ளா.
மண்டை புள்ளா ரத்தம்.
அண்ணனுக்கு வெள்ள முடி காய்ஸ், வயசாயிடுச்சு.
ஏ சம்பட்டடா
நீ எந்த கடைக்கு
செம்பட்டையில வெள்ள முடி. ஏன் காட்டுறேன், உட்காருங்க, இங்க உட்காருங்க, உட்காருங்க கைஸ், உட்காருங்க, காட்டுறேன்.
சம்பட்டடா.
உட்காருங்க.
நான் எப்படி
இருந்தாலும் மறுபடியும் உழைச்சி விட்டாரு. கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன். அது அவ்வளோ கஷ்டம் இல்லை கைஸ், மேலாப்புல தான் இருக்கு.
அண்ணா வாங்க, உங்க நம்பர்ல நான் ஒரு பிரேமண்ண நம்பர்ல நம்ம அந்த ராஜேந்திர நகர்ல எம்எல்ஏ அவங்க டிரைவர் தான்.
பார்த்து மெதுவா வாங்க. ஏன்
நமக்கு கெஸ்ட்டு ரூமு காமிச்சு ஒம்பது
ஆல் ரூம் கட்டேஜ் இப்போ நாளைக்கு கூட அதை எடுத்துக்கலாம். என்னடா? ஆ இன்னைக்கு அந்த இது இது எவ்வளோண்ணே இப்போ வருது?
வாங்க, யூஸ் பண்ணாங்க.
தம்பி வாங்க, படுக்காதீங்க, வாங்க. ஏய் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
இது இது ஒரு ரூமு.
எப்போ? ஏய் இவர் வந்திருக்காரா? ஏய் இவர் வந்திருக்காரு, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? போதில் இருத்தியா? கண்ணு எப்படி இப்படி இருக்கு?
கட்டிங் போட்டு
கட்டிக்க முடியாது.
எவ்வளோ நேரம்?
ஏய் உங்க இவன் கண்ணை மட்டும் பாருங்களேன்.
உண்மையிலேயே ஐலேச மிஞ்சி சின்சியரா வேலை பார்த்தேன்.
இங்க பாருங்க அவனா. ஏய் நம்ம வீட்டுக்கு போறியா? அப்படி
ஹீட் வாட்டர்
சரி சரி வா வெளியே வெளியே வா
ரெண்டு ரூம் இருக்கு, ஹாட் வாட்டர் இருக்கு, ஒய்ஃபை இருக்குது, எல்லாமே இருக்குது.
வெளியே வெளியே எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணே, பார்த்து படாருண்ணே.
நீங்கள் கொடுக்க தலைவர், எழுதுங்க தலைவர், அட்ரஸ் கொடுங்க.
ஓகேவாடா?
ஓகேண்ணே.
ஓகேவா?
பக்கானே.
ஏய்ஸ் ஓகே பண்ணிட்டான்.
மெடிக்கல் இருக்கு.
ஆ அட்ரஸ் இந்த வாரம் வாரம் போ போ அட்ரஸ் கொடுறா. ஏய் ஏய் அவன்டா கேமரா வாங்கி
நாளை கண்டினியூ பண்ணால் எனக்கு ஃபோன் பண்ணு.
எழுதிடுவா.
நாலு நாலு ப்ளீஸ். வேணாம்.
ஏய் ஏய் வாங்க வாங்க. ஏய் இவர் எழுதுறாரு, இவர் எழுதுறாரு. நீ எழுதுறியா? நீ நீ உள்ள வந்தா ஹவுஸ்ல ஆயிரும்.
இந்த அப்படி. ஏய், இந்த முதல்ல டாப்பர்லாம் எதுக்குடா கூப்பிட்டுறீங்க?
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, கை எங்க இருக்கு?
ஏன்னா டாப்பரே கிடையாதுங்க.
இல்ல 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 யாருடா அவன்? போடா
எங்க கையா அவன் புடிச்சு வச்சுக்கிட்டாயா?
போட்டா புட்ட புட்ட.
பழனியில
நீ காசை அனுப்பிச்சு விடல, என்ன என்னப்பா அனுப்பிச்சு விடுவ அப்படின்னு சொல்லுவேன். ஆனா
வர முடியாது, முடியாதுடா.
ஏய் வியூ பாயிண்ட் நல்லா இருக்குண்ணா. முடியாதுடா.
அவனே அவனையா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இங்கே பாருங்க தம்பி, ஒரு நிமிஷம் சொல்கிறது கேளுங்க.
என்ன பசங்க மரியாதை பேசுறீங்க?
விளையாட்டு பிள்ளைகளாக தான் இருக்கீங்க.
சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமில்ல விளையாடு.
விளையாட்டுக்கு வரதான் வருது. சொல்லுங்க. மூணாறு மட்டும் சுற்றி பார்க்கறதுனா அவ்வளோ வருமோ?
ஒரு ரெண்டு ஐநூறு கொடுங்க நாளைக்கு. நீங்கள் ஒம்பது பேர் நமக்கு நம்ம வண்டி.
போயிடலாம். அது என்ன இடம் போ காமிப்பீங்க?
Pothamedu view point, Attukad water falls, second mile view, Kallar water falls, zipline mountain to mountain, adventure park, boating point,
ம் ம் ம்
ஜிப்லைன்ல ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்?
ஆ ஆளு
boating point. நீங்கள் கொழுக்குமலையில் அங்கே போவீங்க, அங்கே நஷ்டம் உங்களுக்கு.
கொழுக்குமலை.
ம் நானா
இல்லைண்ணே, கொழுக்குமலை வியூ பாயிண்ட் போகணுன்றாங்க பசங்க, அதுக்கு தான் வந்ததே. ஆ
அதை நான் சொல்லலைங்க, அங்கே ஜிப்லைன் போவேன்னா
ஓ ஜிப்லைன் போக மாட்டோம்.
ஜிப்லைன்லாம் போக மாட்டான். ஒரு ஆளுக்கு நாலு ரூபா தான்.
ஜிப்லைன் எங்கள் வீட்டுக்கு வந்துடும். என்னடா
மெடிக்கல்
மெடிக்கல் இருக்கா நீங்கள் எங்கள் சிட்டிக்குள்ளே?
இருக்கிறது
இது என்ன வாங்க அதா?
ஏய் மாப்ள குளிக்கலாமா?
ஏ ஏய் இது என்ன தனியாக வந்தா என்ன கேளு.
ஃபால்ஸ்ல குளிக்கலாமா?
ஜிபே
நிறைய போகிறோம். நம்ம எங்கே தான் தெரியும்.
என்ன எண்ணீர் கொடு. ஜிபே இருக்கா? ஜிபே பண்ணிடுவா. ஜிபே இருக்கா? ஜிபே பண்ணிடுவா. இந்தா.
பாஸ்வேர்ட் புதுக்கோட்டையில இருக்கான்னு சொல்லியா?
தம்பி ஏடிஎம் இருக்கு, பேமெண்ட்
இல்லை இல்லை அந்த ஜிபே பண்ணிடுவேன். எவ்வளோக்கு பத்து ஒரு நிமிஷம்
டேய் டேய் வாடா.
இருடா. இவன் எத்தனை அதுக்கு மட்டாருன்னு
வாயப்பா, மூச்சு கூட விட முடியலையா?
மூக்கில் மூடு, வாயில மூச்சு விட போற. இல்லை பண்ணிவிடு. நாலு ரூபா.
ஏன் பாஸ்வேர்ட்? போயிட்டு வருவோம்.
இருபத்தெட்டு ஜீரோ எட்டு இருபத்தெட்டு ஜீரோ எட்டு மூணு ரூபா பண்ணுவேன்.
இருபத்தி அஞ்சு இருபத்தி
எட்டு ஜீரோ எட்டு. லே நீ இந்த காசு அனுப்பணுமோ?
இந்த நீ கார்த்தின்
அதான் காசு கம்மியாக யோசிச்சேன்.
சரவணா அந்த சரவணன் எடுக்க மாட்டேக்காப்ல.
எல்லாரும் பேருக்கும் வாயில புண்ணு வரணும்.
ஒம்பது வாய்மாரு நமக்கு ரெண்டு வண்டி ஜீப்பு காலில் அது கொழுக்குமலைக்கு சன்ரைஸ்க்கு.
வரும். இது என் எக்ஸசைஸ்
ஆமாம், ஆ ஆ கேட்டு கூடு கூடுவார், உடனே கூடுவார்.
ஆ ஏ படம்
மூணு வருஷம் பேசுவோமா?
போடலாம். லைக் நல்ல காமெடி.
ம்
அப்புறம் எப்படி சப்ஸ்கிரைப் வருவாங்க?
ஆ.
நீ ஏன் லிப்டி பூசிருக்க?
நாய்கிட்டு வரேன், நாய்கிட்டு வரேன்.
ஆஹா, அவனா நீ?
சரி பார்ப்போம்.
இதான மெயின்.
சரி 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 தம்பி, அதான் வண்டிக்கு இங்கே பாருங்க, வண்டிக்கு தகவல் இப்போ புக் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்து நாளைக்கு ரெண்டு வண்டி கிடைக்கும்.
சரிண்ணே அதானே நீங்கள் ஓகே கேட்டு சொல்லுங்க.
நாளைக்கு ரேட்டு கூட்டுறாங்களாம். அந்த பார்சல் இன்னைக்கு ஒரு ஏழு மணிக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆ
ஓகே எடுத்துடுறேன், நீங்கள் கேட்டு முடிச்சு சொல்லுங்க. அந்த மூணு பேர் ஷேரிங் பண்ணு கேட்டீங்கன்னா ஓகே.
சார், இங்கே வந்து லைன் அவங்க அந்த டிரைவருக்குள்ள நம்பர் போடல.
ம்
உங்களுக்கு வந்து நம்ம மணி எத்தனை? அஞ்சரை அஞ்சரை ஆக போகுது.
அஞ்சரை அஞ்சே ஹால்.
ஒரு ஆறரைக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் போயிட்டு வா.
ஆ சரி ஓகே.
எங்கேனாலும் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏ போனாமா? பேக் மட்டும் உள்ள வச்சுட்டு போனாமா? ஏலே ஓ ஒன்ல ஓ ஒன்ல மாட்டி எடுத்துட்டு போ. ஏய் வந்தாரா, நம்ம பேக் எடுத்துட்டு போ. ஏய் எல்லாம் வாடா.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவிர, இதெல்லாம் குரங்கு பாத்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
உனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, சூவை போட்டு மேலே ஏறு. சோ
அந்த ரூம் அந்த ரூம் வீடியோ தரமா இருக்கும்ண்ணே. அது பளிச்சுன்னு ரூம் தரமா இருந்துச்சுண்ணே.
சரி உட்காரு. ஜீவித்தங்க ஜீவித்த ஜீவித்தங்க ஏய் ஜீவித்தங்க ஜீவித்தங்கடா.
இங்க என்ன புட்டு படமா ஓடுத? எனக்கு ஒரு ஆசையும் இல்லை. அதாவது படிச்சு முன்னேற வழியை பாருங்க. உங்க பொண்ணான காலில் விழுந்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், படிச்சு முன்னேறுங்க.
ஈடா ஈடா
பொண்ணு பார்த்தவே
என்னடா வெக்கமா?
இங்க இல்லை பாருவே. இது என்ன இருக்குடா?
என்கிட்ட நானூறு அக்கௌண்ட்ல இருக்குடா.
எதுக்குடா கார்த்தி நூறுரூவா?
இந்த காசு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு நோட்ஸ் வாங்கணும்.
நோட்ஸ்
ரெண்டு பேரும் சவுண்ட் தானே.
அண்ணே. அப்ப நைட் எல்லாம் டான்ஸ் ஆடுவோம், அதுக்கெல்லாம் ஆ அது பிரச்சனை இல்லைல்ல. அதுக்கு தானே வந்திருக்கேன். இது என்னன்னா பொறுமையா போச்சு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. அவர்கிட்ட கேட்டுதான் சொன்னமே.
ஆமா
நைட் ரூமுக்குள்ளே கத்துவோம், வேற டான்ஸ் தான் சும்மா. இல்லை ஸ்பீக்கர் சவுண்ட் வச்சு கதவெல்லாம் அடைச்சிருவோம் நாங்கள், பிரச்சனை கிடையாது. கதவை அடைச்சு விடு.
அண்ணே அறுபத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம்
ஜீவித்தங்க யாரா அவன் மறுபடியும் பாடுறான்? அறுபத்தி ரெண்டு போட்டுட்டு இருக்கான்டா அவன்.
அறுபத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் இருந்துச்சுண்ணே. அது அறுபத்தி நாலு ரூபா போட்டிருக்கேன். என்ன எவ்வளோ போடணும்? முப்பத்தி நாலு ரூபா.
முப்பத்தி ஆறு ரூபாடா.
ஆமா முப்பத்தாறு.
என் அக்கௌண்டன்ட் படிக்கிறானடா அவன். அவனை கேளுங்கடா கொஞ்சமா. அது இவனை சுத்துறல கரெக்டா.
இப்படி பிடிக்கணும் கேமரா முன்னாடி.
என்ன அது
எங்க பழனி இப்படி இப்படி ஒத்த கையில இப்படி
இல்லை
ஒத்த கையில புடுறா.
ஆமா, நீ எப்படிங்கடா? ஏ எனி எனி எப்படிங்க?
அண்ணே நான் பிடிக்கிறேனே.
எனி இங்க இரு, இங்க இரு. ஏய் இங்க பாரு.
ஐயோ போச்சே.
எப்படியே சும்மா
பிடிச்ச
இப்படி இங்க இருலே, இங்க இரு, இதுக்குல லே, இந்த பாரு, இருக்கா? இங்க இரு, வச்சுக்கணும், இங்க இரு. சரி, இங்க இரு, இருக்கா? இங்க இரு.
என்னையா கூட கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
சரி போனா கிளம்புனா கிளம்புனா கிளம்புனா.
டவுசர் மாத்திட்டு வரலாமா?
ஏய் ஹெல்மெட் எடுத்துட்டு வா. லே போனா.
நான் பாட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன் குத்து பாட்டு. இதுக்காண்டி எங்க வரவனே உனக்கு அனுப்பிச்சுடுவானே.
ஏய் போடு போடு. ஏய் ஆமா, கீழே கீழே. ரெடியா?
அண்ணே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடுவானே.
ஆமா, ரெடி ரெடி. போடு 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 போடு. போடு போடு, குத்து குத்து. ஏய் ரெடி ரெடி.
ஏடா சாரனே, பாட்டு காலத்துல உங்க பாட்டு காலத்துல.
ஆ பாரு பாரு. ஏய் போடு போடு, குத்து. ஆ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு.